எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பெரிய கதை சொல்ல போறேன் இன்னைக்கு. இது ஒரு ரியல் கதை. நான் வந்து இப்போ ஜோர்ஜியால இருந்து Tenneesee போயிருக்கோம். ஸோ நான் அதை பற்றி உங்களுக்கு புதுசாக சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து Tenneesee போக வந்து ரொம்ப போரிங்காக இருந்துச்சுன்னு அர்த்தம். அப்போ அங்கே போகும்போது தான் நாங்கள் ரியலைஸ் பண்ண ஃபன்னாக இருந்துச்சு. நாங்கள் எதுக்கு அங்கே போனோம்னா எங்களோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு. எங்கள் ஃப்ரெண்டு வந்து பேர் வந்து தனிஷா அண்ட் தர்ஷன். ஸோ அங்கே 2 டேஸ் வந்து ஸ்லீப் ஓவர் பண்ணிட்டு திருப்பி ஜோர்ஜா வந்து எத்தனை ஹவர்ஸ்னா 4 ஹவர்ஸ் திருப்பி இங்கே வர்றதுக்கு அண்ட் போகிறதுக்கு ஜோர்ஜியா டு Tenneesee. ஸோ ஒரு 4 ஹவர்ஸ் ட்ராவல். Tenneesee வந்து ஒரு ரொம்ப ஃபன் பிளேஸ். ஆனால் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தெரியுமா ஜோர்ஜியா பற்றியும் Tenneesee பற்றியும்? ஜோர்ஜியா வந்து 1 hour more. ஆனால் Tenneesee வந்து 1 hour less. உங்களுக்கு இப்போ டைமை காட்ட போகிறேன், 7:06. ஸோ ஜோர்ஜியாவில் வந்து இப்போ 7:06னா டெனசியில் வந்து 6:06. ஏன்னா 1 hour different. And அதே மாதிரி அலபாமால தான், அதே மாதிரி அலபாமால வந்து 6:06 தான் ஆகுது Tenneesee மாதிரி. இது ஒரு நாங்கள் வந்து அவங்க வீட்டில் கிரகப்பிரவேசம் செஞ்சோம். கிரகப்பிரவேசம்னா லைக் நியூ ஹோம். அவங்களுக்கு gift கொடுத்தோம். அப்புறம் நம்ம எல்லாருமே வாட்டர் Falls போனோம். அப்புறம் ஃபன்னாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்லைட் பண்ணோம், விளாண்டோம். அப்புறம் அவங்க வீட்டில் hide and seek, freeze dance, song பாடினோம், drawing பண்ணோம், அப்படி எல்லாமே செஞ்சோம். அண்ட் எனக்கு பிடிச்ச பிளேஸ் வந்து சயின்ஸ் ஃபெஸ்டிவல். அது என்னதுன்னா ஒரு ஃபெஸ்டிவல் that science பற்றி, லைக் பிளான்ட். இப்போ நம்ம பேக்ல எல்லாமே பிளான்ட் இருக்கு. சொன்னா பிளான்ட் வந்து எப்படி க்ரோ ஆகும், அதுதான் சயின்ஸ் ஃபேர். அதே மாதிரி நிறைய சொல்லி கேம்ஸ் விளையாண்டோம், லைக் மூன்ல இப்படி ஜம்ப் பண்ணிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து இந்த ரோபாட் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தா மேலே போய் கீழே விழுகு. அப்புறம் இந்த மாதிரி காரு லிஃப்ட் பண்ணுறோம், building blocks, big blocks, Legos அதெல்லாம் செஞ்சோம். எங்களுக்கு அங்கே Tenneesee வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. எனக்கு பிடிச்சது வந்து சயின்ஸ் ஃபேர். நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம் அங்கே. ஆன்ட்டி வந்து எங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் கொடுத்தாங்க. வெளில போனோம். அப்புறம் வந்து நல்லா இருந்துச்சு. நீங்களும் Tenneesee போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அண்ட் அந்த சயின்ஸ் ஃபேர் கிட்ட, சயின்ஸ் கிட்ட போங்க, நல்லா இருக்குது. அண்ட் நீங்கள் அந்த Batman world பாருங்க. And bye. Subscribe, like, share and comment and like. Bye.